துவரத்தை குறை வின்னே அருள்வார் குறைகளை களைவார் புல்தினை காப்பார் செல்வி சங்கனையில் ஏ닐 பிள்ளையே உன் வழி துணை சாயப்பா உனகாக உனக்காக பேசுகிறேன் உனக்காக மட்டுமே பேசுகிறேன் நீ மிகுந்த மன அழுத்தத்திலே அடிக்கடி சிக்கிக் கொள்ளுகிறாய் இந்த சிக்கலை எடுப்பதற்கு ஒரு வழிமுறை அப்பா உனக்கு சொல்லித் தருகிறேன் இதோ உனக்காக இந்த ரகசியத்தை சொல்லுகிறேன் மிகப்பெரிய ரகசியம் இது ஆனால் இந்த உலகமே அறிந்த ஒரு ரகசியம் யாரும் கை கொள்ளாத ஒரு விஷயம் நீ கை கொள்ள வேண்டும் இதை கடைபிடித்தாயால் உன்னுடைய உள்ளம் நலம் பெறும் உடல் வளம் பெறும் வாழ்வு வாழ்வு மிகப்பெரிய உயரத்தை தொடும் நான் சொல்கிறேன் சக்கராத்தியான் இதை உனக்காக தமிழிலும் மற்றும் ஆங்கிலத்திலும் மாறி மாறி அப்பா உனக்கு நான் சொல்லப் போகிறேன் ஏனென்று சொன்னால் தமிழ் அறியாத எத்தனையோ பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் அல்லவா தமிழ் எனக்கு பிடித்த மொழி இருந்தாலும் அறியாத பிள்ளைகளுக்காக ஆங்கிலத்திலும் இதை சொல்லுகிறேன் சக்கர தியானம் இந்த தியானத்தை என்னுடைய வழிகாட்டுதல் மூலமாக நான் உனக்கு உபதேசம் செய்வது போல உனக்காக தொடங்குகிறேன் தொடங்குகிறேன் முதலில் தமிழில் சொல்லுகிறேன் மாலிக் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய உடலினுடைய சக்தியை அறிந்து அதை தியானத்தின் மூலம் வளர்க்க நான் இங்கே இருக்கிறேன் உனக்காக இருக்கிறேன் சக்கரங்கள் என்று சொன்னால் என்ன சக்கராக்கள் என்று சொன்னால் என்ன இவை உன்னுடைய உடலினுடைய உள்ளத்தினுடைய மையங்கள் உடல் மற்றும் உள் சக்திகளுடைய மையங்கள் ஒவ்வொரு சக்கராவும் உன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாகும் This is English. Allah Mali. Allah Mali, my dear child. Your body holds powerful centers of energy called chakras. Through meditation, these chakras can be activated to bring peace, strength, and success to your life. Let me guide you through the sacred journey. மூலாதார சக்கரம் ரூ தமிழில சொல்கிறேன் மூலாதார சக்ரா உன்னுடைய அடிப்படை சக்தியினுடைய மையம் இது நிலத்தில் உன்னுடைய தொடர்பையும் உன்னுடைய பாதுகாப்பையும் குறிக்கிற ஒரு சக்கரம் உன்னுடைய பயங்களை கடந்துவிட லம் லம் என்கின்ற பீஜ மந்திரத்தை நீ உச்சரிக்கவும் அதனுடைய பயன்கள் வாழ்க்கையிலே அடிப்படை நம்பிக்கையை உனக்கு அது ஏற்படுத்தும் உன்னிடம் சுய நம்பிக்கையை உருவாக்கும் அதற்கான மந்திரம் லம் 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 என்று சொல்வதாக திஸ் இஸ் இங்கிலீஷ் திரி தி மூலாதார சக்ரா இஸ் தி ரூட் ஆஃப் யுவர் பீயிங் இட் கன்செட் யூ டு இயர்த் அண்ட் பில்ஸ் யுவர் பை செக் லம் டுவாதி சக்ரா சுவாதிஷ்டான சக்ரா தமிழிலே முதலில் சொல்லுகிறேன் சுவாதிஷ்டான சக்ரா உன்னுடைய உணர்வுகளுக்கும் படைப்பு ஆற்றலுக்கும் மையமாக இருக்கிறது உன்னுடைய இன்பம் மற்றும் உருவாக்கும் திறனை திறக்க லம் மந்திரத்தை நீ உச்சரித்துக் கொண்டு வா இதனுடைய பயன்கள் உற்சாகம் மற்றும் ஆற்றலை ஆகும் உறவுகள் மற்றும் படைப்பு ஆற்றலுக்கு உணவு கொடுப்பதாகும் இதனுடைய மந்திரம் இங்கிலீஷ் స్వాదిష్ట చక్ర గివన్స్ యూ ఇమోషన్స్ అండ్ క్రియేటివిటీ అవే కెన్ జాయ్ క్రియేటివ్ ఎనర్జీ ఇన్ యువర్ లైఫ్ మంత్ర నెక్స్ట్ మణిపూరక చక్ర సోలార్ ప్లక్సెస్ చక్ర దిస్ ఇస్ కాల్డ్ సోలార్ பிளக்சஸ் சக்ரா தமிழிலே மணிபுரக சக்கரா உன்னுடைய சக்தி மையம் உன்னுடைய துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க ரம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்கவும் இதனுடைய பயன்கள் உன்னுடைய செயல்திறனை மேம்படுத்தும் உன்னிடம் உற்சாகம் கொடுக்கும் இதற்கான மந்திரம் ரம் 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 இதுதான் चक्र इज युवर सेंटर युवर कॉन्फिड अंड मंत्र हार्ट चक्र दट इज अनाधक चक्र தமிழ் சொல்கிறேன் அனாதக சக்ரா உன்னுடைய அன்பின் மற்றும் நம்பிக்கையினுடைய மைய புள்ளி உன்னுடைய அன்பை பரப்ப எம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்குவோம் இதனுடைய பயன்கள் உறவுகளிலே சமநிலையை ஏற்படுத்தும் மனதிலே அமைதியை கொண்டு வரும் இதற்கான மந்திரம் எம் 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 ఇది ఆ చక సెర్ ఆఫ్ ఎం టు అండ్ హార్మోని విశుతి విశుద్ధి చక్రా உன்னுடைய உண்மையினுடைய உரையினுடைய மையம் உண்மையினுடைய உரைவிடம் என்று கூட சொல்லலாம் உன்னுடைய சிந்தனைகளையும் உண்மையையும் வெளிப்படுத்துகின்ற ஹம் என்கின்ற மந்திரத்தை நீ உச்சரிக்கவும் இதனுடைய பயன்கள் உன் கருத்துக்களை வெளிப்படுத்த உதவும் உன்னுடைய தன்மையை அது ஊக்குவிக்கும் தன்மையை ஊக்குவிக்கும் இதுக்கான மந்திரம் ஹம் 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 என்பதாகும் कि देखिए आगे गल लड़ेंगे विशुद्धि चक्र आयुधि सेंटर ऑफ ट्रुथ अंडर हेड प्रेशर हम टू एक्सप्रेस योर थॉट्स अंडर रिवील योर इनर ट्रुथ मंत्र इज हम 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 नेक्स्ट थर्ड आई चक्रा थर्ड आई चक्रा दैट इज आज्ञा चक्रा तमिल में மற்றும் அறிவினுடைய மையம் ஆக்னா சக்ரா உன்னுடைய ஆழ் மனதினுடைய சக்தியை என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்கவும் இதனுடைய பலன்களை நான் சொல்கிறேன் உன்னுடைய மனதினுடைய தெளிவை அது அதிகரிக்கும் உன்னுடைய சிந்தனைகளை சிறந்த மனதுடன் பார்க்க இது உதவும் இதற்கான மந்திரம் ஓ చక్రీ సెంట ఆఫ్ ఎల్యూషన్ క్లారిటీ మంత్రాస్ ఓ నెక్స్ట్ క్రౌన్ చక్ర సహస్రార చక్ర తమిళ சகசார சக்கர உன்னுடைய ஆன்மீகத்தினுடைய மையம் உன் ஆன்மாவை சக்தி வாய்ந்த உருவாக்க சக்தி வாய்ந்ததாக உருவாக்க ஓம் என்கின்ற மந்திரத்தை நீ உச்சரிக்க வேண்டும் இதனுடைய பயன்கள் என்னவென்று சொன்னால் ஆன்மீகத்தினுடைய ஒளியை நீ பெற உதவும் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு முழுமை முழுமையாக ஆக்கக்கூடிய ஒரு மந்திரம் இதனுடைய மந்திரம் ஓ இதே ஆங்கிலத்திலே தி சஹசிர இஸ் தி சென்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் ஓம் டு யூனிட் யுவர் டிவைன் எனர்ஜி மந்த்ராயிஸ் ஓ என்பதாகும் இதோ இதோ முடிவுரை என பிள்ளையே சக்கரா தியானம் உன்னுடைய உடல் மனம் மற்றும் ஆன்மாவினுடைய ஒளியை ஒருங்கிணைக்க உதவுகிறது இதை தினமும் தினமும் நீ செய்கின்ற என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் உன்னோடு கண்டிப்பாக இருக்கும் மை சைல்ட் சக்ரா மெடிடேஷன் யூனிட்ஸ் யுவர் பாடி மைண்ட் அண்ட் சோல் பிராக்டிஸ் திஸ் டெய்லி அண்ட் மை பிளஸிங்ஸ் வில் ஆல்வேஸ் பி வித் யூ அல்லா